தூய்மை இந்தியா குறித்த விழிப்புணர்வு பேரணி 19ஆம் தேதி காலை 8 மணி அளவில் தேனி தபால் நிலைய கண்காணிப்பாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தேனி தபால் நிலையம் மூலம் தூய்மை இந்தியா குறித்த விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணியை தேனி தபால் நிலைய கண்காணிப்பாளர் குமரன் கொடியசைத்து துவக்கி வைக்க, பேரணியானது தேனி தபால் நிலைய அலுவலக வளாகத்தில் துவங்கி பெரியகுளம் சாலை வழியாக நேரு சிலை வரை வந்து மீண்டும் தபால் நிலையம் வந்து நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் தபால் நிலைய பணியாளர்கள், அலுவலர்கள் தூய்மை இந்தியா குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்று பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த தூய்மை இந்தியா விழிப்புணர்வு பேரணியில் தபால் நிலைய அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் என சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.